ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்துங்க உணாங்கிற ஊரில் இருக்காங்க. நம்ம பட்டாசு வந்து இங்கே சிவகாசிலேருந்து குஜராத்தில் உணாங்கிற ஊருக்கு ஏற்றிட்டு வந்து அன்லோட் பண்ணிவிட்டு இப்போ வந்துங்க நைட்டு வந்து லோடு செட் பண்ணியாச்சுங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அம்ரலி தாண்டி போய் ஏற்றுறங்க பாபராங்கிற ஊரில் ஆலங்குளத்துக்குங்க. பேலு 23 டன்னு. ஃபஸ்ட்டு வேடச்சம் தாங்க சொன்னாங்க. ஆனால் அந்த லோடு வந்து கேன்சல் ஆயிடுச்சுங்க. அதனால் மறுபடியும் ஆலங்குளம் செட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நைட்டு போக மாட்டாங்க. முன்னாடி போனால் ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குங்க. அங்கே போய் நைட் நிறுத்தி படுத்து தூங்கிட்டு சாப்பிட்டு அங்கே மறுபடியும் நம்ம காலையில் எடுத்துகிட்டு போகலாங்க. போகிறது வந்து எந்தெந்த ஊர் வழியாக போக போகிறோம்னாங்க, கம்பா, அடுத்தது சலல்லா, அப்படி போய் அம்ரலி போய் அந்த ஸ்பாட்டுக்கு போயிடுவோங்க, ஏற்றுற ஸ்பாட்டுக்கு. போகிற வழியில் வந்துட்டுங்க சிங்கம் வந்து மேபி லக்கு இருந்தால் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அன்லோட் பண்ணலங்க. அங்கே சொன்னாங்க, அங்கே பார்க்கலாங்க, நம்ம லக்கு இருந்துச்சுன்னா பார்க்கலாம். போகிறது வந்துங்க நம்ம கீர் நேஷ்னல் பார்க் இருக்குங்க, அதோட ரேஞ்சு அந்த ரேஞ்சுங்க. அப்புறம் மிட்டியாலா நேஷ்னல் பார்க்னு ஒன்று இருக்குங்க அது. அப்புறம் அம்பார்டி நேஷ்னல் பார்க்னு சஃபாரி நினைக்கிற சஃபாரி பார்க் இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி, இது யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இதெல்லாம் அங்கே வருங்க. அந்த சஃபாரி, அப்புறம் அந்த சிங்கம் இருக்கிறதெல்லாம் வரும். இந்த ஊர் இந்த லைன் ஃபுல்லாகவே சிங்கம் இருக்கிற லைன் தாங்க. மேபி லக்கு இருந்தால் பார்க்கலாங்க. நம்ம போக போகிறது எல்லாமே வந்து பார்த்தோம்னாங்க சிங்கிள் ரோடுங்க. அதனால் திருட்டு இருக்கானான்னு தெரிலங்க. மேபி நம்ம ஏன் நைட் டைமில் சிங்கிள் ரோட்டில் போயிட்டுன்னு சொல்லிட்டு நிறுத்தி படுத்து தூங்கிட்டு போய்க்கலாம். நைட் டைமாக இருந்தால் மேபி பார்க்க வாய்ப்பு இருக்குங்க. காலையில் டைம் போகிறோம், என்னன்னு தெரில, இருக்க வாய்ப்பு கம்மி தான். நம்ம என்னங்கிறத பார்ப்போங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம லோடு ஏற்றுறது ஃபுல்லாகவே எந்தெந்த ஊர் வழியாக போக போகிறோம், லோடு ஏற்றுறது ஃபுல்லாகவே அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து கன்டினியூ பண்ணுறேங்க. இப்போ கம்பாங்கிற ஊருக்கு வந்து இன்னொரு 30 கிலோமீட்டர் இருக்குங்க. அப்படியே லைட்டாக மழை தூறிட்டே இருக்குது. ஃபாரஸ்ட் ரேஞ்சு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. இங்கேருந்து எல்லாம் அப்படியே ஹில்ஸாக இருக்குது. இது வரைக்கும் கீரி பார்த்தேங்க, நரி பார்த்தேன், அப்புறம் ஒரு 2 பாம்பு பார்த்தேங்க. சிங்கம் மட்டும் நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பா,
ஆ சொல்லிட்டாங்க.
இந்த வழியில் வந்துட்டு சிங்கம் இருக்குதுங்கப்பா.
ஆ இருக்குதே இல்லையே, பொய் சொல்கிறாங்களே இல்லையா?
இந்த வழியில் அம்ரேலி போகிற வரைக்குமே ஃபுல்லாக ஃபாரஸ்ட் தாங்கப்பா.
சரி சரி.
அதனால இங்கே அப்படியே நேற்று சொன்ன
ஆமாம், நேற்று அந்த இவன் சொன்னான், பாத்தி சொன்னான்ல.
பட்டாசு இறங்கும்போது சொல்லிங்கப்பா, போகும்போது சிங்கம் பார்க்கலாம் அப்படின்னு.
ஆ ஆ ஆ
பார்க்கலாங்கப்பா, நம்ம லக்கு இருந்தால் பார்க்கலாம்.
நைட்டில் வந்திருந்தா தெரியுமா என்னமோ.
நைட்டில் இந்த ரோட்டில் எப்படிங்கப்பா வர்றது?
இல்லை சொல்கிறேன், ரெண்டு கட்டை கீழே வந்திருந்தா தெரியும்.
இந்த ரோட்டில் வந்துட்டுங்க நைட்டில் எப்படிங்க வர்றது பாருங்க. வர்றது சேஃப் இல்லைங்க. ஆனால் வண்டி பாஸ் ஆகுனாங்க 10 மணி வரைக்கும். ரோடே பார்த்தீங்கன்னா 1.5 ரோடு தான் இருக்குது. எல்லாம் இப்பயே ஒரு கார் வந்தால் கூட ஸ்லோ பண்ணி தான் போக வேண்டியதாக இருக்குங்க. அதனால் இதில் நைட்டு வர்றது நல்லா இருக்காது. மேபி நைட்டு வந்திருந்தோம்னா சிங்கத்தை பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குங்க. பார்க்கலாம். இன்னும் அம்ரலிக்கே வந்து பார்த்தா 100 கிலோமீட்டர் இருக்குங்க. அது ஃபுல்லாகவே அந்த சொல்லியிருப்பாங்க, அந்த வைல்ட் லைஃப் சாங்சுரி, அடுத்தது அந்த கீர் நேஷ்னல் பார்க்கோட சரௌண்டிங் தான். முடிஞ்சால் பார்க்கலாங்க. சிங்கம் இருக்குன்னு பார்த்தா நாய் வருது. நாய் நிறையா பார்த்தோங்க. அடுத்தது மாடு நிறையா இருக்குங்க. சிங்கத்துக்கு வந்து சாப்பாட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு பஞ்சமே இருக்காதுங்க. ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, மாடு வந்து ரோடாகட்டும் இங்கே காடாகட்டும் ஏகப்பட்டது இருக்குது.
நீங்கள் கூகுள்லேயே வந்துட்டுங்க, கூகுள் இதில் யூடியூப்பில் வந்துட்டுங்க கம்பா லயன்ஸ், சலலா லயன்ஸ், நான் ஸ்பெல்லிங் அப்படியே போட்டுவிட்றேன் பாருங்கள். அப்புறம் மிட்டியாலா வைல்ட் லைஃப் செஞ்சுரிங்க, அடுத்தது Ambardi national park, Gir national park, இதெல்லாம் போட்டாவே நம்ம போகிற ரோடு வருது இல்லைங்க. அதில் இருக்க சிங்கம் நிறையா யூடியூப்பில் வீடியோ போட்டிருப்பாங்க. சிங்கம் வந்து அப்படியே ரோட்டில் போகிற மாதிரி. இங்கெல்லாம் பாருங்கள், எல்லா வீட்டுக்கு முன்னாடி கேட்டு போட்டிருக்காங்கங்க, சிங்கம் இங்கிருந்து வந்துடும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நம்ம குஜராத்லேயே பார்த்துருக்குங்க. இங்கே இந்த ஃபஸ்ட்டு இந்த ஊர் வந்திருக்குங்க. இந்த ஊரில் தான் எல்லா வீட்டுக்குமே வந்து பார்த்தோம்னா கேட்டு போட்டிருக்காங்க. மற்ற இடத்துலலாம் நான் அந்த மாதிரி கேட்டு போட்டு பார்த்தது கிடையாது. இதாங்க பாருங்கள், அதுவும் பெரிய பெரிய கேட்டாக போட்டிருக்காங்க, சிங்கம் ஏறி உள்ளே ஜம்ப் பண்ணிடும் அப்படின்ட்டு. அந்த பக்கம் ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ரேஞ்சு தாங்க. பஸ்ஸு கூட பரவாயில்லைங்க, கொஞ்சம் அவங்க சைடு ஏறி போகிறாங்க லெஃப்டில். லாரியெல்லாம் வந்துச்சுன்னா அப்படியே வராங்க நேராக, கொஞ்சம் கூட ஒதுக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம தான் லெஃப்டில் ஒரு வீலை இறக்கி போக வேண்டியதாக இருக்குது. என்னோடய ஊர் நான் அப்படி தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி தாங்க வராங்க இங்கே லாரியில். இந்த பக்கம் ஃபுல்லாக பருத்தி அதிகமாக போட்டிருக்காங்கங்க. அதனால தான் இந்த சைடில் வந்து பார்த்தோம்னா பேல் லோடு அதிகமாக ஆகும் இந்த சீசன் டைமில். நானும் கண்ணாடி இறங்கி தொடச்சிட்டேங்க. மறுபடியும் லைட்டாக மழை தூறுது, அதுக்கப்புறம் அப்படியே அந்த மண் வந்து அப்பிக்குதுங்க. இப்போ பார்த்தோம்லங்க, அந்த ஹைவேல வந்துட்டுங்க, ஹைவே ஆகட்டும் ஸ்டேட் ஹைவே ஆகட்டும் எதில் வந்துட்டுங்க, பச்சை கலர் போர்டில் வந்துட்டு எதுக்காக ஒயிட் கலரில் எழுதுறாங்க அப்படின்னா அந்த ஊர் பேரெல்லாங்க நைட் டைமில் வந்துட்டு நல்லா விசிபிள் ஆகுங்க, அதுக்காகவும். அடுத்தது வந்துட்டு வண்டி ஓட்டு போகிறோம்லங்க, வண்டி ஓட்டு போகிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு டயர்டு இல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த போர்டை பார்த்தோம்னா டயர்டு இல்லாமல் ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் வரும்னு சொல்லிட்டு படித்தேங்க. அதனால் எந்த அளவுக்கு அது உண்மையானன்னு தெரில. நம்ம ரெகுலராக ஓட்டிகிட்டு இருந்தாலும் நமக்கு அதை பற்றி ஒன்றுமே தெரிலங்க. பச்சை கலர் போர்டை பார்த்தாலும் சரி, எந்த போர்டை பார்த்தாலும் சரி, நம்மளோட டார்கெட் வந்து அந்த டெஸ்டினேஷன் போகணும் அப்படிங்கிறது மட்டும் தாங்க மைண்டில் ஓடிட்டுருக்கோம். அது எக்ஸாம்பிளுக்கு வந்துங்க, இப்போ நம்ம சிக்னல்லே நின்னாலும் க்ரீன் கலர் சிக்னல் பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம் வருது பார்த்தீங்களா, ரெட்டும் ஆரஞ்சு காட்டிலும். அந்த மாதிரி தாங்க அந்த க்ரீன் கலர் போர்டை பார்த்தாலும் ஒரு சந்தோஷம் வருங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. அது நமக்கு அந்த மாதிரி ஒன்றும் தெரிலங்க. இந்த ஊர் தாங்க கம்பா. வரும்போதே நம்மளை எப்படி welcome பண்ணுறாங்கன்னு பாருங்கள் எல்லாரும். கம்பா வந்து ஒரு சின்ன ஊர் தாங்க. இந்த ஊரில் சிங்கம் இருக்குமான்னு பார்த்தா இல்லைங்க. எல்லாம் ரோட்டில் நாய் தான் இருக்குது. இல்லை மாடு நாய் மனுஷன்னு சொல்லி இந்த ரோட்டில் நம்மளால தாங்க முடியலங்க டார்ச்சர். பஸ் அப்படியே நின்றுச்சுங்க, மாடெல்லாம் பிளாக் பண்ணிட்டு இருக்கு. இதுதாங்க மிட்டியாலா வைல்ட் லைஃப் சாங்சுரிங்க. இன்னும் கொஞ்ச தூரம் போனால் ரைட்டில் போகணும் அந்த இதுக்கு. நம்ம பார்க்கலாங்க. நம்ம லெஃப்ட் திரும்புகிற இடத்துல இடம் இருந்துச்சுன்னா நிறுத்தி ஒரு வீடியோ எடுக்கலாம். சூப்பராக இருக்குங்க ஏரியாலாம். பாருங்க, அப்படியே கொஞ்சம் அந்த காட் செக்ஷன் மாதிரி வருதுங்க ரோடு. இடம் நல்லா இருக்குது இல்லைங்க பார்க்குறக்கு?
சூப்பராக இருக்குப்பா.
இதில் தாங்க ரைட்டில் போகணும் அந்த மிட்டியாலா வைல்ட் லைஃப் சாங்சுரிக்கு.
என்ன நடக்குது?
உள்ள இது அது ஒரு பார்க் மாதிரி இருக்குங்க, சிங்கம் எல்லாம் அதில் இருக்கும்.
சரி சரி.
நாம் வந்து சலலாங்கிற ஊருக்கு நேராக போயிடுவோங்க. இதுதான் உள்ள கோயில் இருக்க மாட்டிருக்குங்க.
அங்கே ஒரு வீடு பாருங்க, மாந்தோப்புல எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. இவனுங்க தொல்லை எங்கே போனாலும் நம்மளால தாங்க முடியல.
வீடு சூப்பராக
வீடு வேற லெவலில் இருக்குங்க. இப்போ சலல்லாங்கிற ஊருக்குள்ளே என்ட்ராக போகிறோங்க. இந்த ஊர்லேயும் வந்து பார்த்தோம்னா சிங்கம்லாம் வந்திருக்குங்க. நைட் டைமில் வரும். நம்ம பார்க்கவே முடியலங்க வழியில் எங்கேயும். மாடு தான் இருக்குது. மேலேயே பாருங்கள், ஃபுல்லாக சிங்கத்தை வச்சு தான் ஆர்ச்சே போட்டுருக்காங்க இந்த ஊருக்குள்ளே. அவ்வளோதாங்க, ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு டியூட்டி மாற்றியாச்சு. இந்த ஸ்பாட்டுக்கு இன்னும் 50 கிலோமீட்டர் இருக்குங்க. இதில் இப்போ நம்ம ரைட்டில் போயிடுவோங்க. ரைட்டில் போகிறோம்னா அமரேலி ரோடு. முன்னாடி போயிட்டுங்க ஏதாவது ஒரு ஹோட்டல் இருந்துச்சுன்னா நிறுத்தி பாத்திரம்லாம் விளக்கிட்டுங்க. அப்புறம் ஸ்பாட்டில் போய் சாப்பாடு செஞ்சுக்கலாம். சலலாங்கிற ஊர் முடிஞ்சதுங்க. இங்கே என்னன்னாங்க, இந்த லைனில் வந்துட்டு ஒரு ஊர் ஸ்டார்ட் ஆகும்போது சரி, எண்ட் ஆகும்போது சரிங்க, அங்கங்கே ஆர்ச் வச்சு welcome அப்புறம் நன்றி இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ அமரேலி வந்தாச்சுங்க. நம்ம இப்போ அவுட்டர் பைபாஸில் போயிடுவோங்க, சிட்டிக்குள்ளே போக மாட்டோம். அமரேலி வந்தாச்சுங்க. இங்கே ஜியோவில் டீசல் அடிச்சுட்டு போயிடுவோம்.
88
டீசல் இங்கே வந்து பாருங்கள் 90.96 காசு. அங்கே கர்நாடகாவில் வந்து 88 ரூபா 86 காசுன்னு நினைக்கிறாங்க. இங்கே 2 ரூபா அதிகம்.
TN 88
full பண்ணிட்டு போய்க்கலாங்க. மறுபடியும் கர்நாடகா போய் அடிச்சுக்கலாம். வண்டி நாறிடுச்சுங்க. இந்த டைம் வாட்டர் வாஷ் பண்ணி ஆகணும்.
நான் கூடங்க கம்பெனியில் வந்துட்டு இந்த ஃபோர்க்லிஃப்ட் ட்ரக்கு இல்லைன்னா டிராக்டரில் ஏற்றுவாங்க அந்த மாதிரி நினச்சேன். இங்கே ஒரே ஒருத்தர் தான் கையில் தான் ஏற்றிட்டு இருக்காங்க. அந்த தள்ளு வண்டி மாதிரி இருக்குல்ல, அதில் வச்சு இப்படி ஏற்றுனா மணி இப்போ 12 ஆகுதுங்க. நைட்டு 7-8 மணி ஆயிரும் நினைக்கிறேன். 140 பேர் ஏற்றணும். பார்க்கலாங்க என்ன ஏற்றுறாங்க. இன்னும் ஆள் வராங்களாமாங்க. வந்தாங்கன்னா ஒன்று டக்கு டக்குன்னு வேலையாகும். வந்ததுக்கப்புறம் பார்க்கலாங்க என்ன ஏற்றுறாங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி தாங்க நம்ம வந்துட்டு கம்பெனியில் ஏற்றுற பேல் வந்து வேறு மாதிரி இருக்குங்க. அது கவர் போட்டு கம்பெனி பேர் போட்டிருக்கோம். லோக்கல் மில்லில் ஏற்றும் போதுங்க பேலில் இந்த மாதிரி தாங்க போட்டு ப்ரெஸ் பண்ணி பெல்ட் போட்டு மேலே அந்த துணி சாக்கு இருக்குல்லங்க அதை போட்டு கவர் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு அட்டி மட்டும் தாங்க கையில் ஏற்றுனாங்க, மீதியெல்லாம் டிராக்டர் ஏற்றிட்டு இருக்காங்க. வேலை டக்கு டக்குன்னு முடிஞ்சிருங்க இனிமேட்டு டிராக்டரில் ஏற்றுறதுனால. இங்கே வருவாருன்னு பார்த்தா அண்ணன் அந்த பக்கம் போகிறாரு. அப்படியே மேலே பாருங்க, மழை வர மாதிரி இருக்குங்களா? அப்படியே இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லாக வானம் கிளியராக இருக்குங்க. அப்படியே மழை வந்தாலும் பிரச்சனை இல்லைங்க, குடோன் இருக்கு, உள்ளே கொண்டு போய் வண்டி ஓட்டலாம். கல் தாங்க நிறைய இருக்குது, அதை எடுக்கணும். ரேடியேட்டர்லேயே வேற தண்ணி சொட்டு போடுதுங்க. அது எங்கேருந்து போடுதுன்னு பார்த்தோம், ஒன்றும் கண்டுபிடிக்க முடியல.
பாய் போடலாங்க. ஆ, நான் தாங்க மேலே இருக்கேன். அப்பாவை எப்பயும் பாய் போடும்போது மேலே ஏற சொல்ல மாட்டேன். நானே பச்சை பாய் வெள்ளை பாயின்னு தள்ளி விட்டேன்னா அப்பா கீழே சைடு பார்த்துக்குவார். ஒரு ஆள் கூப்பிட்டாங்க, சரி 300 ரூபா மேலே வான்னு கூப்பிட்டோம். ஆனால் வேலை இருக்குது வரல அப்படின்ட்டாரு. லோடு ஏற்றிட்டுங்க, நீட்டாக தார் பாய் கட்டியாச்சு. அப்படியே பொறுமையாக கிளம்பலாங்க. இப்போ இங்கே அந்த பக்கம் போகிறாரு. அந்த பக்கம் வாங்கப்பா. லோடு ஏற்றிட்டுங்க, நல்லபடியாக கிளம்பியாச்சு. போகிறது வந்துங்க இங்கே பாபரான்னு ஒரு ஊர் வருங்க. அது போய் வட்டமான் போய் நம்ம வந்த ரூட்லேயே அப்படியே போயிடலாங்க. அப்புறம் அப்பா வந்து இப்போ நைட்டு ஒரு 10 மணி வரைக்கும் ஓட்டினாருன்னா அப்புறம் அதுக்கு மேலே நம்ம வெடிகால ஒரு 3-4 மணி வரைக்கும் நம்ம ஓட்டிடலாங்க. இப்போ வந்துட்டுங்க மொத்தம் 23.5 டன் இருக்குங்க. ஹைட்டு கொஞ்சம் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம ஆன்லைன் கேஸ் போட்டாச்சு குஜராத்துக்கு. இன்றைக்கி என்ன கிழமை? சனிக்கிழமைங்க. ஞாயிறு ஓட்டி, திங்கள் ஓட்டி, செவ்வாய் நைட்டு இல்லைன்னா புதன் காலையில் போவோம்னு நினைக்கிறேங்க. ஆலங்குளம், திருநெல்வேலி ஆலங்குளங்க. இந்த ஊர் தாங்க பாப்ரா. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, 16 வீல் வந்து 12 வீலை விட 16 வீலுக்கு வந்து வாடகை அதிகம் அப்படின்ட்டு. அது வந்து அதிகம் தாங்க. ஏன்னா நம்மளது வந்து 25 டன்னா அது வந்து 35 டன் கெப்பாசிட்டிங்க 16 வீலு. அப்படிங்கும்போது அந்த 10 டன்னுக்கு உண்டான அந்த கணக்கு போட்டால் அதிகம் வருங்க. அதே மாதிரி எக்ஸ்பென்சிவும் அதிகங்க. அதாவது டீசல் கன்சப்ஷன் அதிகமாக இருக்கும். மைலேஜ் ஆனால் 12 வீல் கம்பேர் பண்ணும்போது அது 16 வீல் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். அடுத்தது டோல் டேக்ஸ் அதிகங்க. ஏன்னா அது 4 ஆக்சிலு, 4ங்கிற மாதிரிங்க, அது 5 ஆக்சிலு, நம்மளது 12 வீல் 4 ஆக்சிலுங்க. அடுத்தது ஆர்டிஓ செலவு அதிகங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுங்க டயர் வந்து பார்த்தா நம்மளுக்கு 12 தேயினா அதில் 16 டயர் தேயுங்க, 4 டயர் எக்ஸ்ட்ரா தேயும். அடுத்தது வந்து பார்த்தோம்னாங்க, அண்ணன் கொஞ்சம் ஓரம் போனார்னா பரவாயில்ல போயிட்டாரு. அடுத்தது வந்து பார்த்தோம்னாங்க அதாங்க டேக்ஸு. அடுத்தது தமிழ்நாடு டேக்ஸுங்க, ரோட் டேக்ஸ் ஆகட்டும், நேஷ்னல் பர்மிட் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்தோம்னா 12 வீலை கம்பேர் பண்ணும்போது 16 வீல் வந்து எக்ஸ்பென்சிவ் வந்து அது அதிகங்க.
இன்சூரன்ஸே 20,000 சேர்த்து வரும்.
இன்சூரன்ஸாங்கப்பா?
ஆமாம், நம்மள 60,000 வருது.
ஆ.
அது எப்படி 75 80 ரூபா வரும்.
இன்சூரன்ஸ் அதிகம், எல்லாமே அதான் சொன்னாங்க, எல்லாமே எக்ஸ்பென்சிவ் அதிகமாக இருக்கும். அடுத்தது நம்ம ஃப்ரெண்டு இன்னொருத்தர் கேட்டிருந்தாருங்க, லாரி வந்து லெஃப்ட் ஹேண்டில் தான் போகணும் அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டாங்க, இந்தியாவில் வந்துட்டு ரோட் ரூல்ஸ் பற்றி பேசுறதுக்கு வந்து யாருக்குமே வந்து பொதுவாக நான் வந்து யாரையும் தப்பாலாம் சொல்ல, யாருக்குமே அதுக்கு உண்டான ரைட்ஸ் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா யாருமே ரோட் ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறது கிடையாதுங்க. அது இப்போ நான் சொல்லலாங்க, நான் வந்து இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலான்னா, லெஃப்டில் நான் இப்போ லாரி நான் போகிறேன்னாங்க, பைக்கில் போனாலும் சரி காரில் போனாலும் சரி, அது லாரி ஆகட்டும் பஸ் ஆகட்டுங்க, லெஃப்டில் சர்வீஸ் ரோட்லேருந்து வரும்போது லாரிக்காரன் தான் அப்படி ஸ்லோ பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு வந்து திரும்பி பார்க்காம ஏறுறதுங்க. இந்த மாதிரி மெயினாக தப்பு பண்ணுறதுனால தாங்க பார்த்தீங்கன்னா நானே ஒரு சில டைம் வந்துட்டு நார்த் சைடு மகாராஷ்டிராலாம் போயிட்டுனா கம்பல்சரி ரைட்டில் போயிடுவாங்க. அது வந்து அங்கே மோசமான இடங்க. எப்படி கண்ணை மூடிட்டு நார்த் சைடெலாம் கண்ணை மூடிட்டு உள்ளே வருவாங்க. அப்புறம் அதனால தாங்க, அதனால் நான் வந்து இதை பற்றி சொல்ல விரும்பலை. ஏன்னா யாருமே வந்து ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறது கிடையாதுங்க. அதனால் அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் அது வந்து பேசவே வேண்டாங்க. ஆர்டிஓ ஆஃபீஸில் வந்து 8 போட்டால் லைசன்ஸ் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ஹெவி வெஹிக்கிள் வந்து லெஃப்ட் சைடில் ஓவர்டேக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது யாரும் சொல்லி தர மாட்டேங்கிறாங்க. பிளாக் ஆகி போச்சுங்க. அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாருங்க, அப்பா இருக்க 2009லலாம் எப்படி ரூட்டு கூகுள் மேப் யூஸ் பண்ணாமல் போவார் அப்படின்ட்டு. அது வந்து எப்படி சொல்கிறதுங்க, கைடு இருப்பாங்க அங்கங்கே. எக்ஸாம்பிளுக்கு வந்து நம்ம சிட்டியில் வந்துட்டு கோயம்புத்தூர் ஆகட்டும், பெங்களூர் ஆகட்டும், சென்னை ஆகட்டுங்க, பெரிய பெரிய ஊர் சிட்டிக்குள்ளே வந்து லாரிக்கு வந்து நோ என்ட்ரி போட்டிருப்பாங்கல்ல, அங்கே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏர்லி மார்னிங் விடியகாலம் வந்துங்க லாரி வந்தாவே ரோட்டில் நிறைய பேர் நின்று லாரி கை கட்டிட்டு இருப்பாங்க. அது யாருன்னா கைடுங்க, கூட்டிகிட்டு போயிட்டு உள்ளே எங்கே சிட்டிக்குள்ளே எங்கே போகணுமோ அங்கே போய் ட்ராப் பண்ணிவிட்டு ஒரு அமௌண்ட் வாங்கிட்டு கிளம்பிடுவாங்க. பெங்களூரில் அதே மாதிரி தான், நிலமங்கலா தாண்டினாவே வரிசையாக நின்றுருப்பாங்க. அது இல்லாமல் கேட்டு கேட்டு போய்க்கலாங்க. மொழி தெரிஞ்ச ஊராக இருந்தால் கேட்டு போய்க்கலாம். ஹிந்தி மெயினாக தெரிஞ்சால் போதுங்க. நம்ம நார்த் சைடு எங்கே வேணால் போய் அட்ரஸ் அப்படியே அரைக்குறையாக ஹிந்தி பேசி தெரிஞ்சு எந்த ரூட்டாக இருந்தாலும் நம்ம போய்க்கலாங்க. அப்பாவும் அப்படி தான் ரெகுலராக, அப்பா ரெகுலராக பட்டாசு வந்து குஜராத்தில் ஓட்டிகிட்டு இருந்ததுனால அப்பாவுக்கு வந்து எல்லாமே அந்த லைன் தெரியுங்க. அப்படி இல்லைனாங்க அடையாளம் வச்சு போகிறதுங்க. நமக்கு இப்போ நாங்களே வந்து பார்த்தீங்கன்னாங்க கூகுள் மேப்பில் ஒரு சில டைம் இங்கே நம்ப மாட்டோம். என்னென்னா இப்போ ஒரு டீ கடை இருந்துச்சுன்னு வைங்களேன், அங்கே போய் இறங்கி போயிட்டு அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி கொடுத்துட்டுங்க. இப்போ சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னாங்க, இப்போ சேலத்தில் வந்துட்டு இந்த 5 ரோடுன்னு சொல்கிறாங்களேங்க, அங்கே வர சொல்கிறாங்கன்னா அங்கே போயிட்டு அங்கே ஒரு டீ கடையில் இருக்குது ஃபோன் பண்ணி கொடுத்தோம்னா அங்கே இருக்கவங்க வந்து இப்போ அதே ஊருங்கிறதுனால பேசுனா கொஞ்சம் டக்குன்னு நமக்கு அட்ரஸ் வந்து நமக்கு ஈஸியாக எடுத்து சொல்லிடுவாங்கங்க. இங்கே ஹிந்தி வந்து பேசுகிறதுனால நமக்கு ஒரு சில டைம் தெரியலனாலும் இங்கே அவங்க காட்டுற அந்த செய்கைகளை வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சிருவோங்க. அந்த மாதிரி தாங்க நம்ம வந்து இங்கே அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது. சரிங்க, நம்ம அப்படியே படுத்து தூங்கலாம். மறுபடியும் பார்ப்போங்க. நம்ம அடுத்த வீடியோவில் வந்துட்டு பெத்து ஃபாரஸ்ட் வந்துட்டு கவர் பண்ணலாங்க. காலைல டைம் தான் போவோம்னு நினைக்கிறேன். அதை அப்படியே முடிஞ்சால் நாளைக்கு கவர் பண்ணுவோம்.